ஸ்தோத்திரம். சங்கீதம் 3வது அதிகாரத்துல தாவீது ராஜா இப்படியாய் சொல்லுகிறார். அதை கவனிக்கலாமா? கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், அநேகர். கர்த்தாவே, உம்முடைய ஸ்தோத்திரம், எனக்கு விரோதமாய் கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். அல்லேலூயா. ஆமா, நான் உம்முடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்கிறதுனால எனக்கு விரோதமாய் துன்மார்க்கர்கள் அநேக பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, எழும்பி இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆனாலும் நீதான் என் கன்மலை, நீதான் என் கோட்டை, நீதான் என் இரட்சகர், நீதான் என் தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் நம்புகிற என் துருகம், என் கேடயம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என் ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலம். அல்லேலூயா. ஆமா, துன்மார்க்கர்கள் அநேகர் எழும்பி இருக்கிறாங்க, ஆனாலும் நான் தேவனிடத்துல பட்சமா இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா. என் தலையை உயர்த்துகிறவர் நீர். அல்லேலூயா. கர்த்தாவே, மூணாவது வசனம். ஆனா கர்த்தாவே, நீர் என் கேடகமும்.
ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார்.
பாருங்க, அவர் சொல்லுகிறான் தாவீதான், என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவர் நீர். அல்லேலூயா. சத்துருக்கள் அநேகர் பெருகி இருக்கிறாங்க, ஆனாலும் அவங்க வெட்கப்பட்டு போயிருவாங்க, ஆனாலும் என் தலையை உயர்த்துகிறவர் நீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாலாவது வசனம்.
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன்.
ஆ, ஆ,
அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார்.
ஆ,
நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன்.
ஆ, ஆ.
கர்த்தர் என்னை தாங்குகிறார்.
அல்லேலூயா. ஆமா, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். அல்லேலூயா. தாவீது ராஜா இடத்துல பேச சொல்லுகிறார், கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. ஒவ்வொருடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் படுத்து நித்திரை செய்வேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறீர். அல்லேலூயா. நீதிமானுடைய தூக்கம் சமாதானமா இருக்குமா. அல்லேலூயா. துன்மார்கனோ கொந்தளிக்கும் கடலை போல இருக்கிறான். எப்படி கடல் அழுக்குகளையும் சேற்றையும் குப்பையும் கொண்டாந்து எப்படி கடற்கரையில ஒதுக்கி இருக்குது. ஒரு டைம் நான் பார்த்தேன் டிவியில, கடற்கரையில ஓரத்துல மெட்ராஸ்ல டிவியில தான் பார்த்தேன், ஏகப்பட்ட வாட்டர் can, குப்பை, பழைய துணி எல்லாத்தையும் கொண்டாந்து ஒதுக்கி இருக்குது. அல்லேலூயா. துன்மார்கனுடைய இருதயம் ஒவ்வொரு நாளும் தீங்கு செய்ய விரைந்தோடுமா. அல்லேலூயா. தீங்கு செய்யலைன்னா அவனுக்கு தூக்கம் வராது. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், துன்மார்கனுக்கு என்ன பாருங்க, துன்மார்கன் பாவம் செய்யறதுல ரொம்ப பாவம் செய்யலினா தூக்கமே வராதான். ஆனா கர்த்தர் சொல்றார், துன்மார்கனை பார்த்து கர்த்தர் நகைக்கிறாராம். அல்லேலூயா. ஆமா, துன்மார்கனை பார்த்து கர்த்தர் இகழ்கிறாராம். அவன் கண்ணோக்கி பார்த்துட்டே இருக்கிறான், என்னதான் செய்வான்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. ஆனா அவனுடைய வாழ்நாட்கள் நீடிக்கிறது இல்லை. அல்லேலூயா. ஆனா தாவீது ராஜா சொல்றான், நான் படுத்து நித்திரை செய்வேன், என் இன்பம் நான் என்ன, என் இன்பமாயிருக்கும் என் தூக்கம். எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 16,000 பேருக்கும் நான் பயப்படேன். அல்லேலூயா. ஆமா, என்னை சுத்தி என் பக்கத்தில் 1000 பேரும் என் வலது பக்கத்தில் 16,000 பேரும் விழுந்தாலும் என்னைய அணுகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மாதிரி என்னை சுற்றி எத்தனை பேர் எழும்பினாலும் சரி, நான் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா. கர்த்தர் என் கேடகமும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நீதிமான்கள் மீது நோக்கமாய் இருக்கிறார். அவருடைய வேண்டுதலுக்கு அவருடைய செவிகள் எப்பொழுதும் திறந்தே இருக்கிறதா. அல்லேலூயா. ஆனா ஒரு இடத்துல சொல்ற, துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் என்ன பண்றானாமா? எழும்புறானா. துன்மார்க்கன் நீதிமான கொல்லலான வகை தேடுகிறானா. நீதிமான அவன் இகழ்கிறானா. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீதிமானை துன்மார்க்கனுடைய கையில நான் ஒப்புக்கொடேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமான்கள் மீது கர்த்தருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கும். அல்லேலூயா. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர, இன்னொரு சொல்லலாமா? தலை நிமிர எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை பேர் மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை பேர் மிகுந்து விட்டனர். ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட.
நீர் தாங்குகிறீர். என்னை தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, என் கேடகம் நீரே. எஸ், கர்த்தர் என் கன்மலையும், கர்த்தர் என் கோட்டையும், கர்த்தர் என் தேவனும், கர்த்தர் என் இரட்சகரும், நான் நம்புகிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணியமும் என் இரட்சணிய கொம்புமாயிருக்கிறார். அவரே என் கேடகம். என் பக்கத்தில் 1000 பேரும் என் வலது பக்கத்தில் 16,000 பேரும் விழுந்தாலும் பயப்படேன், நான் பயப்படேன், நான் பயப்படேன். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னை காக்கும்படி என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். துன்மார்கருடைய துன்மார்கருடைய துன்மார்கனுக்கு நான் பயப்பட மாட்டேன். நான் பலம் கொண்டு திடமனதாய் இருப்பேன். உலகத்தில் இருக்கிறவனும் என்னோடு கூட இருக்கிற சேனைகளின் கர்த்தர் அவர் பெரியவர். அவர் எனக்கு கேடகமும் அவர் எனக்கு மகிமையுமாய் இருக்கிறார். அவர் என் தலை நிமிரச் செய்வார்.
தலை நிமிர செய்பவர் நீரே.
தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, என் தந்தையே, தலை நிமிர
செய்பவர் நீரே.
எனக்கு விரோதமாக எழும்பும் 1000 பேர்களுக்கும் நான் பயப்படேன். என் தலையை நிமிரச் செய்கிறவர் அவர். நான் கர்த்தர் என் தலையை எண்ணெயினால் கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு கர்த்தர் துணையாகவும் அவர் கேடகமாய் இருக்கிறார். அதனால் நான் பயப்படேன்.
தலை நிமிர செய்பவர் நீரே.
படுத்துறங்கி, படுத்துறங்கி மகிழ்வுடனே ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கிறீர். படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன். ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். அச்சமில்லையே, கலக்கமில்லையே, அச்சமில்லையே, ஆமென், கலக்கமில்லையே. வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. எல்லாம் சொல்லாமா? வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, ஆமென், தோல்வி என்றும்
எனக்கில்லையே.
கேடகம், கேடகம் நீரே, மகிமையும் நீரே, என் தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் கர்த்தர் எனக்கு கேடகம், அவர் எனக்கு மகிமை.
மகிமையும் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர
செய்பவர் நீரே.
தலை நிமிர செய்பவர் நீரே.
ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன். அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்கிறேன். ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன். அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்கிறேன். நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை. நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை. அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். நீர் விரும்பத்தக்க
நாடுகிறேன்.
தினம் அறிக்கை
செய்து ஜெயம் எடுப்பேன்.
கேடகம் நீரே, என் மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஆமென். கேடகம் நீரே,
மகிமையும் நீரே.
Yes.
தலை நிமிர
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள்
நிமிர செய்பவர் நீரே.
எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன. எத்தனை பேர் எனக்கு விரோதமாய் எழும்பினாலும் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். சத்திய ஆட்சி தேற்றவாளன் பரிசுத்த ஆவியானவர், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து,
எதிர்த்தெழுவோர் எத்தனை
பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர்.
எதிர்த்தெழுவோர் எத்தனை பேர். தன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் வீட்டாரே உனக்கு சத்துருவாய் எழும்பினாலும் பயப்படாத. நான் சோர்ந்து போவதில்லை, சோர்ந்து போவதில்லை, கலந்து விடுவதில்லை. தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். என் தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட. எல்லாம் எல்லாம் சொல்லாமா? என் தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட.
விட மாட்டேன்.
இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் உங்கள் வலது பக்கத்தில் அவர் நிழலாய் இருக்கிறவர், வலது கரம் பிடித்து துணை நிற்கிறவர். அவர்கள் கால்கள் சறுக்கிடும் வேளையில அவர்களை தாங்குகிறவர், அவர்களை தாங்குகிறவர். முதிர் வயது வரை உங்களை தாங்கி உங்களை தாங்குகிறவர், உங்களை ஏந்துகிறவர், உங்களை சுமக்கிறவர், உங்களை பாதுகாக்கிறவர். கழுகு தன் குஞ்சுகளை சிறகின் மேலே காப்பது போல, கோழி தன் குஞ்சுகளை சிறகின் அடியில மறைப்பது போல, எல்லா தீங்குகளுக்கும், எல்லா தீங்குகளுக்கும், எல்லா உபத்திரவங்களுக்கும் ஆண்டவர் உங்களை மறைத்து, உங்களை பாதுகாத்து, உங்களை வழிநடத்துகிற தேவன். தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பனே, எல்லாம் உணர்ந்து சொல்லாமா? என்னை தள்ளாட விட மாட்டீர் ஏசப்பா. என் தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள
கலக்கமில்லையே.
நீங்க போதும், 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 நீங்க போதும்,
நீங்க போதும்.
எங்கப்பா போவேன் உங்க
பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன்? உங்க சமூகத்தை மறந்து எங்கப்பா போவேன்? உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி உங்க சமூகத்தை மறந்து.
எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கைகோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும், எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து வந்தாலும், கைகோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும், எப்பிராயீம் என்னை நீர் கைவிடுவீரோ? எப்பிராயீம் என்னை நீர் கைவிடுவீரோ? இஸ்ரவேல் என்னை நீர் மறந்திடுவீரோ? இஸ்ரவேல் என்னை நீர் மறந்திடுவீரோ? அப்பா நீங்க எனக்கு இருக்க
பயமில்லையே.
என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள
கலக்கமில்லையே.
இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க
பயமில்லையே. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே.
நிந்தைகளும் அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும், கண்ணீரே எனக்கு தினம் உணவானாலும், நிந்தைகளும் அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும், கண்ணீரே எனக்கு தினம் உணவானாலும், கண்ணின் மணி என்னை காத்திடுவீரே. கண்ணின் மணி என்னை காத்திடுவீரே. உம் கரத்தின் நிழலுக்குள் மறைத்துக் கொள்வீரே. உம் கரத்தின்
நிழலுக்குள் மறைத்துக் கொள்வீரே.
அப்பா நீங்க எனக்கு இருக்க
பயமில்லையே.
இயேசு
என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே.
இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே. என் தகப்பன் நீங்க
சுமந்து கொள்ள கலக்கமில்லையே.
தனிமையும் வெறுமையும் துணையானாலும், கயங்களும் கலக்கங்களும் சூழ்ந்து கொண்டாலும், தனிமையும் வெறுமையும் துணையானாலும், பயங்களும் கலக்கங்களும் சூழ்ந்து கொண்டாலும், உள்ளங்கையில் வரைந்தென்னை காத்திடுவீரே. உள்ளங்கையில் வரைந்தென்னை காத்திடுவீரே. மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே. மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே. அப்பா நீங்க எனக்கு இருக்க
பயமில்லையே.
இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே.
என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே.
இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. அப்பா நீங்க எனக்கு இருக்க. எல்லாம் தலைமையில கை வச்சு சொல்லலாமா? நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே. என் தகப்பன் நீங்க அப்பா முதிர் வயது வரைக்கும் உன்னை தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன் என்று சொன்னீரே. அப்பா நீங்க எங்களுக்கு இருக்கும்போது ஓ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிற, சதா காலங்களில் உயிரோடு இருக்கிற. நீ பயப்படாத, நீ பயப்படாத, நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன்னுடன் இருக்கிறேன், திகையாத, நான் உன் தேவன், நான் உன் தேவன், பயங்கரமான பராக்கிரமசாலியா நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும், உன் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும், உன்னுடைய உற்றார்கள், உன் உறவினர்கள், உன் கணவன், உன் மனைவி, உன் பிள்ளைகள் யார் உன்னை கைவிட்டாலும், யார் உன்னை நிந்தித்தாலும், யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ பயப்படாதே. உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிற, உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிற, ஒரு நாள் உன்னை மறந்து போக மாட்டேன், உன்னை மறந்து போக மாட்டேன். ஒவ்வொரு நாளும் நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னவர் ஒரு நாள் ஆண்டவர் உங்களை மறந்து போகிறவர் அல்ல. எல்லா சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் உங்களை ஒரு நாள் மறந்து போயிடுவாங்க. உங்க பிள்ளைகள் ஒரு நாள் உங்களை மறந்து போயிடுவாங்க. மறக்காத தேவன் உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறவர், உங்களை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் உங்களை நேசிக்கிறவர், உங்களை மார்போடு அணைத்துக் கொள்ளுகிறவர், தாயை போல மார்போடு அணைத்து தங்கையை போல தூக்கி சுமக்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷமாய், 40 வருஷமாய் பகலிலே மேக ஸ்தம்பமாய், இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் நடத்தினவர் உங்களையும் நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார், அவர் வல்லவராயிருக்கிறார், அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்குத்தத்தத்தின் தேவன். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர், நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை காக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்குள்ளே இருக்கிற இம்மானுவேல், சத்திய ஆவிக்கு தேற்ற வாழ்வர், பரிசுத்த ஆவியானவர், அவர் நமது மத்தியில் தான் இருக்கிறார். அவர் இங்கே தான் நமது மத்தியில் தான் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாய் அவர் உயிரோடு இருக்கிறவர். இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் அவர் உனக்குள்ளதான் இருக்கிறார். அவர் இம்மானுவேல். பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள இயேசு அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே. எல்லாரும் என்னை விட்டு போனாலும் நீங்க மட்டும் என்னோடு கூட இருங்க. நீங்க மட்டும் என்னோடு கூட இருக்கிறீங்கப்பா. அதனால நான் சமாதானத்தோடு இருப்பேன். என்னை ஆறுதல் படுத்துகிற என்னோடு கூட இருக்கிறீர் ஆண்டவர். எனக்கு சமாதானம் கொடுக்கிற என்னோடு கூட இருக்கிறப்பா. நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே.